எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ரெண்டு ஜல்லிக்கட்டுகளை தேனி மாவட்டத்துக்கு கொடுத்துருந்தோம். அது நேற்று தஞ்சாவூர் முக்காணிப்பட்டியில் நடந்த ஜல்லிக்கட்டில் கலந்து சிறப்பான ஆட்டத்தை காட்டியிருந்துச்சு. மேன்மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ரொக்க பரிசு அள்ளிக்கோ.
எங்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி அதுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
முக்காணிப்பட்டியில அடமலை இல்ல, பணமலை தான்.
சாந்தி நகைக்கடை, தேனி மாவட்டம் அணைப்பட்டி விஜயகுமார் மாடு. சாந்தி நகைக்கடை சார்பா வந்த மாடு. புதுக்கோட்டை சாந்தி நகைக்கடை சார்பா வந்த மாடு. தேனி மாவட்டம்
வர்ற மாட்டுக்கு வாக வாசல் சீனா தானா பைனான்ஸ் சார்பாக கலியமூர்த்தி நினைவாக சிறப்பு பரிசு 500 அள்ளிக்கோ.
அணைப்பட்டி விஜயகுமார் மாடு. சிறப்பா பரிசு மட்டும்தான்.
பணமழை கொட்டுது. இது அடமலை இல்ல, பணமலை. இது முக்காணிப்பட்டி வீர விளைஞ்ச மண்ணு.
சூப்பர். ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமை தம்பி, எந்திரிப்பா.
ஏங்க குயிக்கா அவுத்து விடுவாங்க.
1000. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு சீனா தானா பைனான்ஸ் சார்பாக 1000.
ஏங்க
போதும் போதும், பிரைஸ் போதும். மாடு கையோட இருக்கு, டைம் ஆயிடுச்சு.
அன்னை பாய் சார்பாக ஒரு குக்கர் பா. ஆக மொத்தம் 2 பரிசு.
பிரைஸ் போதும்,
வாகவாசல் சீனா தானா பைனான்ஸ் சார்பாக 1000 பா.
ஏங்க குயிக்கா வெட்டி விடுவாங்க.
சிறப்பு பிரைஸ் மட்டும்தான். அதை அடுத்த மாடு.
என்ன பண்றீங்க? குயிக்கா வெட்டி விடுங்க.
காவல்துறை பின்னாடி உள்ள விழா கமிட்டிக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாடை கொஞ்சம் விரைவாக அனுப்பிவிடுங்க. கால்நடை மருத்துவத்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், சிறப்பா வேகமா கொஞ்சம் மாட்டை அனுப்பிவிடுங்க. தம்பி மாட்டுவார், தேடி மாட்டுவாரு. ஏ தம்பி, ஏ மாட்டுவாரு, கையில தயவு செஞ்சு கூட்டி போயிரு, டைம் இல்ல, கூட்டி போயிரு. வீரர் யாரும் தொந்தரவு பண்ணாத மாட்டை.
தேனி மாவட்ட பெருமை. யாராச்சும் ஒரு ஆள் பிடி.
மாட்டை பிடிச்சிட்டு போயிரு, இனிமே பிடிக்க வேணாம், யாரும் டைம் இல்ல.
சரிப்பா.
இழுத்துட்டு போயிரு. அண்ணே நன்றி, உனக்கு ரெண்டு பிரைஸ் ஓடி போயிரு.
ஆனா இழுத்துட்டு போனேன், ஆனா இழுத்துட்டு போனேன். ஆனா தேனி மாவட்டக்காரனே கொஞ்சம் கூட்டிட்டு போனேன்,
அடுத்த மாடு, அடுத்த மாடு. நல்ல மாட்டை கூட்டி போனேன்.
கூட்டி போனேன், கூட்டி போனேன், கூட்டி போனேன்.
ஏங்க மைக்கா குயிக்கா வெட்டி விடுவாங்க மாட்டை.
அடுத்த மாடு சீட்டை விடுவா.
மாட்டை குயிக்கா வெட்டி விடுங்க.
வர்ற மாட்டுக்கு சீனா தானா பைனான்ஸ் சார்பாக,
மூக்கம்பட்டி கார்த்தி சௌரியா மாடுப்பா.
ஏங்க அளவு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல, டக்கு டக்குன்னு வெட்டி விடுவாங்க.
அமமுக ஒன்றிய செயலாளர் சிறப்பு பிரைஸ் கூட்டி விடுப்பா.
சீனா தானா பைனான்ஸ் சார்பாக மற்றும் கலியமூர்த்தி நினைவாக சிறப்பு பரிசு 500.
ஒரு ஆளு, ஏழாம் நம்பர் ஒரு ஆளு, சிறப்பு பிரைஸ் மட்டும்.
இந்த மாட்டை வெளியேத்துன, அந்த மாட்டை வெளியேத்துன.
கொண்டு வா, கொண்டு வா, பக்கத்துல அடுத்த மாடு வேகமா கொண்டு வாப்பா.
இந்த அவ்வளோதான், இந்த மாடு தான் அவ்வளோதான்.
கைத்த கீழே விடு, கைத்த கீழே விடுப்பா. அடுத்த மாடு பக்கத்துல கொண்டு வா தம்பி, பக்கத்துல கொண்டு வாப்பா.
குத்தி விடுப்பா, குத்தி விடுப்பா. தரப்பா தரப்பா.
தம்பி கொண்டு வா, கொண்டு வா, பக்கத்துல கதவை திறங்க தம்பி. அடுத்த மாடு பக்கத்துல கொண்டு வா. உள்ள விடு, உள்ள விடு, வேகமா விடு.
எப்பா மாடு எடுத்துட்டு போப்பா.
ஒடியா ஒடியா, வேகமா வாப்பா, வேகமா வா.
சீக்கிரம்
வா, பக்கத்துல வா, பக்கத்துல அடுத்த மாடு. தம்பி நீ முன்னாடி போடா. வா வா, அடுத்த மாடு, அடுத்த மாடு வா. ஒடியா ஒடியா, அடுத்த மாடு கொண்டு வா பக்கத்துல.
உள்ள விடுப்பா.
வா வா,
நே ஜெயசனே, நே ஜெயசனே, ஜெயசனே, நே ஜெயசனே, அங்கிட்ட ஏன்டா வம்பளுக்கு சொல்லுனே.
தள்ளுப்பா. ஏய்
மாட்டை பத்தி விடுப்பா பின்னாடி இருந்து. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
விடுப்பா.
ஒடியா ஒடியா ஒடியா, டைம் ஆச்சு, ஒடியா.
ஏய் மாடு எடுத்துட்டு போ.
மாடை இழுப்பா, உள்ள இழு.
நே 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 வம்புல இந்த மாடா டேய். அப்படி எவனும் போக மாட்றாங்க.
அவ்வளவுதான், கட்டி கட்டி விடு, கட்டுன்னு.
கட்டுப்பா, கதவை கட்டுங்க, கதவை கட்டி விட்டுருங்க.
அடுத்துதான் இருக்கேன்.
கதவை கட்டி விடுங்க, கதவை கட்டி விடுங்க.
கட்டிடுப்பா, கட்டிட்டியா?
லே உள்ள இல்லடா.
காலில் மாட்டிக்கிச்சுனே கயிறு.